தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன். என் மேல அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும். அதுல தவசி படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதுல அப்ப அவர் மேல இருந்த அதீத பிரியத்தினாலதான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வார்த்தை மாற மாட்டாருன்னு அந்த வசனத்தை நான் எழுதினது. அப்ப புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கும், அந்த பூவதி அடிச்சு பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான். இப்ப அண்ணன் நாசர் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட வந்து தவசி நீ என்ன வேணும்னே அவமதிக்கிற அவமானப்படுத்துற அப்படின்னு, இல்லை நீ வேணாம் தாண்டா அவமானப்படுத்துறேங்கிறதெல்லாம் அதை உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க. அதை அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாச பிணைப்பும் இருந்தது. அது நாங்க ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
நீங்க மேடையில பேசுறீங்க ரொம்ப ச- நீங்க தொடர்- தொடர்ந்து இங்க இல்ல, பல இடங்கள்ல சிலாகித்து பேசிருக்கீங்க. சினிமால அவர் செஞ்ச சாதனைகளை பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க. இளையராஜா வச்சிருக்க ஒரு பாட்டை, சின்ன குழந்தை பாடலை மட்டும் அவர் அது இறுதியா
இல்லை இல்லை நீங்க அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருது. இப்ப நீங்க வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையா தெரியும். இப்ப வந்து ஏன் இது ஏன் ரொம்ப சில நம்ம சொல்ல ரொம்ப ஓவரா இருக்கும். அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும். நீங்க ஒரு ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறக்க முடியாது. இப்ப அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர். அவ அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் ஒழிய உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழகி பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு. தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் அவரு. அவருடைய பண்பை ஆகச் சிறந்த குணத்தை என்று சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காதவன் தான் ஆகச் சிறந்தவனா இருக்க முடியும். அப்படி அவரு அடுத்தவன் பசிக்காக செஞ்சு கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கு அவருக்கு தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நிறைய பேசிப்போம். நான் ஒரு மைக்கின பக்கத்து வீடு, நாங்க ரொம்ப அடிக்கடி சந்திப்போம். சந்திக்கும் போது சினிமா சினிமா ரொம்ப என்னை பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுறது அவருக்கு பிடிக்கும். இப்ப அதுல எங்க ரெண்டு பேருக்கும் இது. ஆ? யாரைதான் அவங்க கண்டிருக்கிறாங்க? நீங்க எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோட இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
கேப்டனுக்கு வந்து நீங்களோ நானோ பாராட்டம் நடத்தணுங்கிறது இல்ல. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்துல இருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்திற்கு வந்து நிக்கிறாங்கன்னா இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது. அவரை நீங்க தண்ணீரால குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆக சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறது தான் உண்மை. நன்றி.